Athisaya One World Kalapatti premium villa plots with world class amenities நம்ம கோயம்புத்தூர்ல. அதிசயா, அதிசயம் நடக்கும் நிச்சயமா.
அனைவருக்கும் வணக்கம். இந்தியா முழுமைக்கும் நானூத்தி எழுபத்தி நாலு கட்சிகளையும் தமிழ்நாட்டில் நாற்பத்தி ரெண்டு கட்சிகளையும் இவங்களை கட்சியாவே நாங்கள் ஏற்றுக்கொள்ள முடியாது என்று அந்த கட்சியினுடைய பதிவை ரத்து செய்திருக்கிறது இந்திய தேர்தல் ஆணையம். இது இந்திய தேர்தல் ஆணையத்துடைய உச்சபட்ச அடக்குமுறை, பாசிசம். பீகார் தேர்தல் நடைபெறக்கூடிய இந்த சூழ்நிலையில மடைமாற்றுவதற்காக இந்திய தேர்தல் ஆணையம் ஒருதலைப்பட்சமாக செயல்படுகிறது. நாங்கள் மேல்முறையீடு செல்வோம் என்று இந்த கட்சி பதிவு ரத்து செய்யப்பட்ட கட்சிகளுடைய தலைவர்கள் அறிக்கை விட்டுக் கொண்டிருக்காங்க. உண்மையிலே தேர்தல் ஆணையம் ஒருதலைப்பட்சமாக செயல்படுகிறதா? இந்த கட்சிகளுடைய பதிவுகள் ஏன் ரத்து செய்யப்பட்டது? இதனுடைய பின்னணி என்ன அப்படிங்கிறதா இந்த காணொலி நம்ம தெளிவாக பார்க்க போறோம்.
நீதி வழங்கும் போது அண்ணன் தம்பி சொந்தம் பந்தம் பணக்கார ஏழை எதையுமே பார்க்க கூடாதுடா. நியாயத்தை மட்டும் தான்டா சொல்லணும்.
இந்தியாவில் பதிவு செய்யப்படாத அரசியல் கட்சிகள் தேர்தலை போட்டி போட மாட்டாங்க, ஆனால் பதி அரசியல் கட்சியாக இருப்பாங்க, இயக்கமாக நடத்துவாங்க. அப்புறம் பதிவு செய்யப்பட்ட அரசியல் கட்சிகள் தேர்தல் ஆணையத்தில் பதிவு செய்து தேர்தலை அணுகுவாங்க. அவங்களுக்கு தேர்தல் நேரத்தில் ஒரு சின்னம் ஒதுக்கப்படும். இது பதிவு செய்யப்பட்ட அரசியல் கட்சி. அப்புறம் அங்கீகரிக்கப்படாத அரசியல் கட்சி, பதிவு செஞ்சிருப்பாங்க, அங்கீகாரம் வந்திருக்காது. இப்போ எட்டு விழுக்காடு வாக்கு வாங்கினதான் அங்கீகாரம் கிடைக்கும். அப்போ பதிவு செஞ்சுட்டாங்க, அங்கீகாரம் கிடைக்கல. இப்போ நாம் தமிழர் கட்சி பதிவு செய்யப்பட்ட அங்கீகரிக்கப்படாத கட்சியாக ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தலுக்கு முன்னாடி வரைக்கும் இருந்துச்சு. அப்படிதான் விசிகாவும் இருந்துச்சு. இப்போ அங்கீகரிக்கப்பட்ட பதிவு செய்யப்பட்ட கட்சியாக நாம் தமிழர் கட்சி வந்திருக்கிறது. அப்படி பதிவு செஞ்சிருப்பாங்க, அங்கீகாரம் வராத கட்சிகள் இருக்கும். அப்புறம் பதிவு செய்து அங்கீகாரம் பெற்ற கட்சியா இருக்கும். அப்புறம் அங்கீகாரம் பெற்ற மாநில கட்சி, அங்கீகாரம் பெற்ற தேசிய கட்சி. இப்படி பல படிநிலைகளில் தேர்தல் ஆணையம் கட்சிகளை வைத்திருக்கிறது. ஆனா ஒரு கட்சி ஆறு ஆண்டுகள் தொடர்ச்சியா தேர்தலில் போட்டி போடல, அதே போல ஆறு ஆண்டுகளாக வரவு செலவு கணக்குகளை ஒவ்வொரு ஆண்டும் எவ்வளவு தேர்தலில் செலவு பண்ணியிருக்கோம், அதுக்கான இன்கம் சோர்ஸ் என்ன அப்படிங்கிறத எழுதி பொதுக்குழு செயற்குழு கூட்டியிருக்கோமா அப்படிங்கிறத காட்டி, யார் பொதுச் செயலாளர், யார் தலைவர், இதெல்லாம் தேர்ந்தெடுக்கப்பட்டுச்சா அப்படிங்கிறத காட்டி தேர்தல் ஆணையத்திட்ட இந்த கணக்கை ஒப்படைக்கணும். இப்படி ஆறு ஆண்டுகள் தொடர்ச்சியாக வரவு செலவு கணக்குகளை ஒப்படைக்காத, ஆறு ஆண்டுகள் தேர்தலை போட்டி போடாத நானூத்தி எழுபத்தி நாலு கட்சிகளை கட்சிகளோட பதிவுல, அதாவது அங்கீகாரத்துக்குன்னா இப்போ தேர்தல் ஆணையத்தில் ஒரு ஒரு தேர்தலை எட்டு விழுக்காடு வாங்கியிருப்பாங்க, எட்டு விழுக்காடு பத்து பத்து விழுக்காடு பதினஞ்சு விழுக்காடு வாங்கியிருப்பாங்க. அடுத்த தேர்தலையோ இல்லை அதுக்கு அடுத்த தேர்தலையோ அவங்க வந்து வாக்கு வங்கி குறைகிறது. மதிமுக ஒரு காலத்தில் அங்கீகரிக்கப்பட்ட கட்சியாக இருந்துச்சு, அதுக்கப்புறம் அவங்களுடைய அங்கீகாரம் ரத்து செய்யப்பட்டுச்சு. பாமக ஒரு காலத்தில் அங்கீகரிக்கப்பட்ட கட்சியாக இருந்துச்சு, அப்புறம் அங்கீகாரம் ரத்து செய்யப்பட்டுச்சு. அதே அது மாதிரி அங்கீகாரம் பெற்று அங்கீகாரத்தை ரத்து பண்ணுறதுங்கிறது வேற விஷயம். ஆனால் இந்த நானூத்தி எழுபத்தி நாலு கட்சிகளுக்கும் அங்கீகாரம் இல்லை, பதிவு ரத்து செய்யப்பட்டிருக்கு. அதாவது அங்கீகாரம் பெறாத இந்த பதிவு செய்யப்பட்ட கட்சிகளை லெட்டர்பேடு கட்சின்னு சொல்லலாம். இனிமேல் இவங்க லெட்டர்பேடு கட்சி கூட சொல்ல முடியாது, லெட்டர்பேடே உனக்கு கிடையாது, நீ எதுவுமே கிடையாது, நீ ஒரு அன்ன போஸ்ட், அன்ன கொண்டு, அன் எத்திக்கலு அப்படிங்கிற மாதிரி தேர்தல் ஆணையம் சொல்லியிருக்கிறது. எந்தெந்த கட்சிகளை சொல்லியிருக்கு அப்படின்னா அதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. தமிழ்நாட்டில் சட்டமன்ற உறுப்பினராக இருக்கக்கூடிய மனிதநேய ஜனநாயக கட்சியினுடைய தலைவர் ஜவஹர்லால் வச்சு வச்சுக்கார்ல கட்சி, அந்த கட்சியினுடைய அங்கீகாரத்தை ரத்து பண்ணிடுச்சு. திமுக கூட்டணியில் கொங்கு நாடு மக்கள் கட்சியினுடைய தலைவராக ஈஸ்வரன் இருக்கார், அவர் ஒரு எம்எல்ஏ, அவருடைய கட்சியும் அங்கே கட்சியினுடைய பதிவை ரத்து பண்ணி விட்டுச்சு. இனி கொங்கு நாடு மக்கள் கட்சி பதிவு இல்லை, மனிதநேய மக்கள் கட்சி பதிவு இல்லை, மனிதநேய ஜனநாயக கட்சி பதிவு இல்லை, தமிழக முன்னேற்ற கழகம் நடத்திய அண்ணன் ஜான் பாண்டியன் கட்சியுடைய பதிவை ரத்து பண்ணிருக்காங்க. அது மட்டும் இல்லாம அகில இந்திய ஜனநாயக மக்கள் கட்சி ரத்து, அகில இந்திய ஃபார்வர்ட் பிளாக் சுபாஷிஸ்ட் ரத்து, அகில இந்திய மக்கள் நல்வாழ்வு கட்சி ரத்து, அகில இந்திய மூவேந்தர் முன்னேற்ற கழகம் ரத்து, அகில இந்திய பசும்பொன் முன்னேற்ற கழகம் ரத்து, அகில இந்திய ஜத்திய சோதி கட்சி ரத்து, அனைத்து இந்திய தமிழக முன்னேற்ற கழகம் ரத்து, அனைத்து மக்கள் நீதி கட்சி, மக்கள் நீதி மய்யமே போக போகுது, அனைத்து மக்கள் நீதி கட்சி ரத்து, அன்பு உதயம் கட்சி ரத்து, அன்னை மக்கள் இயக்கம் ரத்து பண்ணது படம் அப்படி இருக்குது தெரியுது, அனைத்து இந்திய தொழிலாளர் கட்சி ரத்து, அன் அண்ணன் தமிழக எழுச்சி கழகம், அண்ணன் தமிழக எழுச்சி கழகம், அண்ணன் எழுச்சி கழகம் வச்சு தப்பா இருக்கும், அண்ணன் தமிழக எழுச்சி கழகம் ரத்து, டாக்டர் அம்பேத்கர் மக்கள் புரட்சி இயக்கம் ரத்து, எழுச்சி தேசம் கட்சி ரத்து, கோகுல மக்கள் கட்சி ரத்து, இந்திய லவ்வர்ஸ் கட்சி ரத்து, இந்திய மக்கள் கல்வி முன்னேற்ற கழகம் ரத்து, கொங்கு நாடு மக்கள் தேசிய கட்சி ரத்து, இந்திய மக்கள் கல்வி முன்னேற்ற இந்த இவர் தானே தேவநாதன் யாதவ் ரத்து, அவர் ஏற்கனவே அவர் ஜெயிலில் இருக்காப்புல, மகாத்மா காந்தி தேசிய தொழிலாளர் கட்சி ரத்து, மக்கள் தேசிய கட்சி ரத்து, மக்கள் கூட்டமைப்பு கட்சி ரத்து, மக்களாட்சி முன்னேற்ற கழகம் ரத்து, மனிதநேய ஜனநாயக கட்சி ரத்து, மனிதநேய மக்கள் கட்சி ரத்து, பச்சை தமிழகம் கட்சி நம்ம என்ன உதயனா, இந்த திமுக உதயனா இல்ல, கூடங்குளம் அணு உலை உதயனா, பச்சை தமிழகம் கட்சி ரத்து, பெருந்தலைவர் மக்கள் கட்சி ஐயா தனபால ஐயா ரத்து, சமத்துவ மக்கள் கழகம் ரத்து, சிறுபான்மை மக்கள் நல கட்சி ரத்து, சூப்பர் நேசன் கட்சி ரத்து, தமிழக மக்கள் திராவிட முன்னேற்ற கழகம் ரத்து, தமிழக மக்கள் முன்னேற்ற கழகம் ரத்து, தமிழர் தேசிய முன்னணி ரத்து, தமிழ்நாடு மக்கள் உரிமை கட்சி ரத்து, தமிழ்நாடு தெலுங்கு மக்கள் கட்சி ரத்து, தமிழர் முன்னேற்ற கழகம் ரத்து, தொழிலாளர் கட்சி ரத்து, திரிணாமுல் தமிழ்நாடு காங்கிரஸ் ரத்து, உரிமை மீட்பு கழகம் ரத்து, வலிமை வளர்ச்சி இந்திய கட்சி ரத்து, விடுதலை மக்கள் முன்னேற்ற கழகம் ரத்து, விஜயபாரத மக்கள் கட்சி ரத்து. இப்படி நாற்பத்தி ரெண்டு கட்சியினுடைய பீஸை பிடுங்கி சோழியை பிடுங்கி நீங்க புடுங்கினது எல்லாமே தேவையில்லாத ஆணி தான் அப்படின்னு சொல்லி தேர்தல் ஆணையம் சொல்லியிருக்கு. இந்த கட்சிகளெல்லாம் பதிவு ரத்து செய்யப்பட்டதற்கு தேர்தல் ஆணையம் பாரபட்சத்தோடு செயல்படுகிறது, தேர்தல் ஆணையம் வந்து பாசிசம் நாசிசத்தோடு செயல்படுகிறது, அடக்குமுறையோடு செயல்படுகிறதுன்னு சொல்லி கட்சி தலைவர்கள் சொல்றாங்க. ஆனால் அந்த கட்சிகள் எல்லாம் பதிவுகள் ரத்து செய்யப்பட்டது. இப்போ இதில் கிட்டத்தட்ட ஒரு முப்பது நாற்பது கட்சி நான் சொன்ன பேர் இப்போ தான் ரத்து செய்யப்பட்ட பிறகு தான் நமக்கு தெரியும். மனசாட்சியோடு சொல்லுங்க, ரத்து செய்யப்பட்ட கட்சி தான் இப்படி இப்படிலாம் கட்சி இருந்துச்சு தமிழ்நாட்டில் அப்படின்னு நமக்கு தெரியும். அந்த கட்சியை நம்ம லிஸ்ட்டில் எடுத்துக்க வேண்டாம். ஆனால் எம்எல்ஏவா இருந்து தேர்தலில் போட்டி போடுது. ஆனால் ஆறு வருஷமா தேர்தலில் போட்டி போடலை, ஆறு வருஷமா வரவு செலவு கணக்கை தாக்கல் பண்ணாதான் ரத்து பண்ணணும்னு சொல்லி தேர்தல் ஆணையம் சொல்லுது. அப்போ ஏன் ரத்து பண்ணியிருக்காங்கன்னா தேர்தலில் போட்டி போட்டிருக்காங்க, ஆனால் இவங்க கட்சி பேரில் போட்டி போடலை.
மனிதநேய மக்கள் கட்சியோ மனிதநேய ஜனநாயக கட்சியோ இல்லை கொங்கு நாடு மக்கள் கட்சியோ தேர்தலில் உதயசூரியன் சின்னத்தில் திமுகவோட கூட்டணி வச்சு போட்டி போட்டிருக்காங்க. இவங்க ஒரு கட்சி வச்சிருக்கிறதே இவங்க மறந்துடுவாங்க. திமுகவோட உதயசூரியன் சின்னத்தில் போட்டி போட்டால் மட்டும் போட்டி போடுங்க. ஏன்னா இவங்க ஒரு சுயேட்சை ஒரு சின்னம் வாங்கி அஞ்சு அந்த சின்னத்தில் நின்னா ஓட்டு விழாது. உதயசூரியன் சின்னத்தில் நின்னா திமுக காரன் போடுவாங்கிறதுனால எம்எல்ஏ வாகனங்களுக்காக அந்த இவங்க ஒரு கட்சி நடத்துறோங்கிறதே மறந்துட்டு இவங்க நின்னதனுடைய விளைவு இந்த கட்சிகளுடைய அங்கீகாரம் ரத்து செய்யப்பட்டிருக்கு. சொல்ல போனா திராவிட பூதம் இந்த சின்ன சின்ன கட்சிகள் அத்தனையும் மொத்தமா போட்டு விழுங்கியிருக்கு. இதுல ஒரு நன்மை ஒண்ணு நடந்திருக்கு. என்ன அப்படின்னா, இந்த தேர்தல் நேரத்துல ஒரு டாட்டா ஒரு ஜீப் எடுத்துவாங்க. அந்த ஜீப்ல இந்த பட்டாப்பட்டி டவுசர் மாதிரி பத்து கொடி பறக்கும். இனி அது கொடி பறக்க வாய்ப்பு இல்லை. இனி வந்து திமுக கூட்டணியில் திமுக இருக்கு, காங்கிரஸ், விசிகா, மதிமுக, இந்த நாலுக்கு தான் இப்போதைக்கு அங்கீகாரம் இருக்கு. எப்பா வேல்முருகனுடைய அங்கீகாரத்தை ரத்து பண்ணலையே, அப்ப அது லிஸ்ட்ல வரும்ல அப்படின்னு நினைக்கலாம். இவங்களுக்காவது ரத்து பண்ணிட்டோம்னு சொல்லி வெளிப்படையா அறிவிச்சிட்டாங்க. வேல்முருகனுக்கு காலக்கெடு கொடுத்துருக்காங்க. அதை பத்து பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு பத்து மணிக்கு, டயத்தை பாருங்க, பத்து பத்து ரெண்டாயிரத்தி பத்து மணிக்கு இந்திய தேர்தல் ஆணையத்துக்கு ரெண்டாயிரத்தி பத்தொம்போது, இருபத்தொன்னு, இருபத்தாறு இந்த மூணு தேர்தலில் ஏன் போட்டி போடலை, வரவு செலவு கணக்கை ஏன் வந்து சமர்ப்பிக்கல? இப்போ இந்த இந்த நாற்பத்தி ரெண்டு கட்சி அங்கீகாரம் ரத்து பண்ணாங்க இல்லையா, இவங்கெல்லாம் தேர்தலில் போட்டி போடலைன்னு சொல்லலை, வரவு செலவு கணக்கை தாக்கல் பண்ணியிருக்காங்க. இவரு போட்டி போட்டோமா போட்டி போடலையா, வரவு செலவு கணக்குன்னு ஒன்று இருக்கா இல்லையா அப்படின்னு எதையுமே சொல்லலை. நீ உண்மையிலே என்னையா பண்ணிக்கிட்டு இருக்க அப்படின்னு கேட்குற மாதிரி வரவு செலவு கணக்கை தாக்கல் செய்ய வேண்டும் என்று தேர்தல் ஆணையம் அவருக்கு ஒரு கடிதத்தை இந்த கடிதத்தை அனுப்பிச்சிருக்கு. இப்போ இந்த கடிதத்தை தூக்கிக்கிட்டு பத்தாம் தேதி பத்தாவது நாள் பத்து மணிக்கு டெல்லிக்கு கிளம்ப போகிறாங்க. இங்கிருந்து போனால் எங்க அண்ணன்மார்கள் அவங்கெல்லாம் அரசியலே கரைச்சி குடித்தவங்க, கம்யூனிசம், பொது உடைமை சித்தாந்தம் எல்லாத்தையும் கரைச்சி குடிச்சவங்க. தேர்தல் ஆணையம் ஃபிங்கர் டிப்பில் வச்சிருப்பாங்க. ஃபிங்கர் டிப்பில் சீமானனை வந்து பேசும்போது தப்பாக பேசிட்டா கூட இடுப்பை கொள்ளக்கூடியவங்க. அந்த அளவுக்கு வந்து அரசியலை வந்து ரொம்ப ஷார்ப்பாக இருக்கக்கூடியவங்க. அவங்க கிட்ட தேர்தல் ஆணையம் கரண்ட் கம்பத்தில் கை வச்ச மாதிரி கை வச்சிருக்கு. நீ மனிதநேய மக்கள் கட்சியை தடை பண்ணிட்ட, மனிதநேய ஜனநாயகத்தை தடை பண்ணிட்ட, கொங்கு நாடு மக்கள் கட்சியை தடை பண்ணிட்ட, நீ கரண்ட் கம்பத்தில் கை வச்சிருக்கிற வேல்முருகனுக்கு லெட்டரை போட்டு முடியுமா? வேல்முருகன் முன்னாடி சாதாரண ஆளு, ஆனா இன்னைக்கு அப்படி கிடையாது. அரசியலை மொத்தமா கரைச்சு குடிச்சு ஒட்டுமொத்தமா அப்படி அரசியலை எப்படி பண்ணணும், எப்படி தேர்தலில் நிக்கணும், எப்படி வேட்பாளரை போடணும் அப்படின்னு எப்படி ஒரு தலைவர் பேசணுங்கிறதே பின்னாடி நின்றுக்கிட்டு இடுப்பை கிள்றது, மேடையில் நின்று காலை அப்படி பிடிக்கிறது, அந்த மாதிரி ஆட்கள், அப்படிப்பட்ட ஒரு ஆட்கள் அங்க இருக்காங்க. அவரெல்லாம் ஒரு டாக்குமெண்ட் தூக்கிட்டு தேர்தல் போனால் தேர்தலை மிரண்டுருவோம். என்ன நான் சாரிங்க உங்களுக்கு தெரியாமல் லெட்டர் அனுப்பிச்சிட்டோம், நீங்க இருக்கீங்கன்னு எங்களுக்கு தெரியாது, நாங்கள் வேல்முருகன் சாதாரண நினைச்சோம், இப்படி உங்களை மாதிரி ஆட்கள் அங்கே இருக்குன்னு பார்த்தா நாங்கள் அனுப்பிச்சிருக்கே மாட்டோம்னு சொல்லி தேர்தல் ஆணையமே காலில் விழுந்து கதற அளவுக்கு சம்பவம் பத்தாம் தேதி நடக்க போகுது பாருங்க. ஐயோ அவரா பயங்கரமான ஆளாச்சே அப்படிங்கிற மாதிரியான ஆட்கள்லாம் இப்போ வேல்முருகன் கூட இருப்பதனால தான் கடிதத்தை அனுப்பிச்சிருக்காங்க. இப்போ அந்த கடிதத்தை தூக்கிட்டு ஏன் அஞ்சு வருஷமா வரவு செலவு கணக்கு இது பண்ணலை, ஒரு கட்சினா வரவு செலவுன்னு ஒன்று இருக்கணும், ஒரு கட்சினா பொதுக்குழு நடத்தணும், செயற்குழு நடத்தணும், அதெல்லாம் தேர்தல் ஆணையத்தை சொல்லணும். நாம் தமிழர் கட்சியில இந்தியாவிலேயே இந்தியாவிலேயே ஒரு அரசியல் கட்சி, அங்கீகரிக்கப்பட்ட கட்சி, வரவு செலவு கணக்குகளை சரியாக சமர்ப்பித்து பொதுக்குழு செயற்குழுவை சரியாக கூட்டி எல்லா ஆவணங்களையும் சரியாக கொடுத்து, அது மட்டும் இல்லாம தேர்தல் ஆணையத்தினால, தேர்தல் ஆணைய அதிகாரிகளால எங்களுக்கு வேலை குறைவாக வைக்கிற கட்சி நாம் தமிழர் கட்சி தான் என்று பாராட்டை பெற்ற கட்சி நாம் தமிழர் கட்சி. ஆனா அந்த கட்சியை தான் சின்னத்தை இழந்துட்டாங்க, சின்ன பயலுக அப்படின்னு சொல்லி கிண்டல் பண்றாங்க. நாம் தமிழர் கட்சியுடைய சின்னத்தை இழக்க வைப்பதற்கு என்னென்ன சதிகள் நடந்துச்சு அப்படிங்கிறது உலகத்தில் இருக்க எல்லாருக்கும் தெரியும். ஆனாலும் இருபது நாளைக்கு முன்னாடி கொடுத்த சின்னத்தை இருபது நாட்கள் நாம் தமிழர் கட்சி கொண்டு போய் சேர்த்தது. தேர்தல் ஆணையம் என்ன சின்னம் கொடுத்தாலும் அந்த சின்னத்தை ஏற்றுக்கொண்டு களத்து நின்றது. ஆனாலும் உறுதியாக நின்று அந்த சின்னத்தை நாங்கள் வாங்கிய தீர்வுன்னு சொல்லி இன்னைக்கு இதுவரைக்கும் கொடுத்தது கரும்பு விவசாயி, அது கானா கிசான் வடநாட்டு சின்னம். இப்போ ஒரு கட்சியினுடைய தலைவர் முகத்தையே சின்னமா வந்து இந்தியாவிலே கொடுத்துருக்காங்கன்னா அது நாம் தமிழர் கட்சியுடைய தலைவருக்கு மட்டும் தான் அண்ணன் சீமானுடைய முகத்தையே சின்னமா விவசாய சின்னத்தை வாங்கிட்டு வந்துட்டாங்க. அப்போ ஒரு ஒரு வெறி ஒரு ஒரு வெறித்தனமா நின்று களத்தில் உழைத்தருடைய விளைவு நாம் தமிழர் கட்சி அங்கீகரிக்கப்பட்ட கட்சியா மாறுறது மட்டும் இல்லாம கட்சி கேட்ட சின்னம் தேர்தலுக்கு ஒரு வருஷத்துக்கு முன்னாடி கிடைச்சிருச்சு. அப்போ ஒரு தேர்தல் ஆணைய விதிமுறைப்படி சரியா நடைபெறதுனால தான் அந்த சின்னம் ஓராண்டுக்கு முன்பே ஒதுக்கப்பட்டிருக்கு. ஆனா இங்க வரவு செலவு கணக்கு கூட சரியா சமர்ப்பிக்காத கட்சிக்கு செக் வைத்திருக்கிறது தேர்தல் ஆணையம். அதே போலதான் புதிய தமிழகத்திற்கும் தேர்தல் ஆணையம் வந்து இது போல கடிதத்தை அனுப்பியிருப்பதாக கேள்வி. ஏன்னா புதிய தமிழகமும் தன்னுடைய வரவு செலவு கணக்குகளை சரியாக தேர்தல் ஆணையத்தில் சமர்ப்பிக்கல. தேர்தலில் கூட்டணி வைத்து கூட்டணி வைக்கும்போது இப்போ ஜான் பாண்டியன் இருக்காருன்னா அந்த சின்னத்தில் போய் போட்டிட்டார். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சட்டமன்ற தேர்தலில் ரெட்டாலை சின்னத்தில் போட்டிட்டாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தலில் ரெட்டலை சின்னத்தில் போட்டிட்டாங்க. அப்போ ரெட்டலை சின்னத்தில் போட்டிவிடும் போது அவர்களை தனித்த கட்சியாக தேர்தல் ஆணையம் பார்க்கல. இப்போ உதயசூரியன் சின்னத்தில் போட்டி போட்ட எந்த கட்சியும் அது ஒரு தனித்த கட்சியாக தேர்தல் ஆணையம் பார்க்கல. அப்படித்தான் வேல்முருகன் அவர்களையும் தேர்தல் ஆணையம் ஒரு தனி கட்சி நடத்துறாரு அப்படிங்கன்னா பார்க்கல. திமுகவுடைய ஒரு அங்கமாக தான் அவங்க பார்ப்பாங்க. நான் வெளிப்படையாக பேசுவோம், நம்ம இந்த கட்சிகள்லாம் இப்போ அங்கீகாரம் ரத்தாயிருச்சு, இது பாசிசம், இது நாசிசம், இது அடக்குமுறை, இது இந்திய அரசியலமைப்பு சட்டத்துக்கு எதிரானதுன்னு சொல்றதுக்கு பதிலாக நீங்க திமுகனா திமுக கூட்டணியில் இருப்பது திமுகலே சேர்ந்துடலாமே. இப்போ அன்வர் ராஜா திமுகவில் சேர்ந்தார், மானத்தோட கரவேட்டி கட்டிக்கிட்டு திமுகவோட கரவேட்டியை போட்டு போயிட்டு இருக்காரு. திமுக கரவேட்டி கட்டுறது மானமா நீங்க கேட்கலாம், பட் பரவாயில்ல, அவருடைய இருப்பதில் ஒரு மானமா தெரிஞ்சுட்டு வச்சுக்கோங்க. அது போல தெரியுதுக்கு பதிலாக நீங்க ஒரு ஒரு நாலஞ்சு கலர், இந்த ஜிம்பாம்பே கொடி மாதிரி ஒரு நாலஞ்சு கலரு, அப்புறம் ஒரு அதுக்கு ஒரு சின்னம், அதுக்கு ஒரு தேர்தல் ஆணையத்துக்கு ஒரு ஒரு லெட்டர் அனுப்பணும், எல்லாம் பண்ணணும். அதுக்கு திமுக பொதுக்குழு நடத்த போது, திமுக செயற்குழு நடத்த போது, திமுக வரவு செலவு கணக்கு நடத்த போது, அதோட ஒரு அங்கமாக கரைஞ்சிட்டு போறதுக்கு பதிலாக தனி கட்சி நடத்தினால்தானே இப்போ இந்த பதிவு ரத்து செய்யப்படுது, அங்கீகாரம் கிடைக்காம இருக்கு. ஏற்கனவே அங்கீகரிக்கப்பட்ட கட்சி. இந்த சத்யராஜ் சொல்லுவார்ல, எனக்கு பொதுவாகவே டஸ்டாலஜி, அதனால நான் வந்து புது வீடு கட்டுறதுக்கு பதிலாக பழைய வீட்டில் போய் குடியேறுங்கிற மாதிரி நீங்கள் குடியேறது உங்களுக்கு நல்லது. இப்படிப்பட்ட கட்சிகள்லாம் ஒன்று இருக்க போய் தானே இந்த கூட்டணி கணக்குகளை திமுக போடுது. இப்போ இந்த கூட்டணி கணக்குகளை போட்டு தானே திமுக வந்து அதிகாரத்தை பிடிக்குது. திமுகக்கு அப்படின்னு வாக்கு பார்த்தா பன்னெண்டு விழுக்காடு கூட கிடையாது. ஆனால் கூட்டணி வாக்குகள்லாம் சேர்த்து தான் திமுகவோட வெல்ல முடியுது. இப்போ இந்த கட்சிகளுடைய அங்கீகாரம் ரத்து செய்யப்பட்டிருப்பது, கட்சிகளுடைய பதிவு ரத்து செய்யப்பட்டிருப்பது உண்மையிலே தமிழ்நாட்டு அரசியலுக்கு ஒரு சின்ன விடியல் பிறந்திருப்பதாக தான் நான் பார்க்கிறேன். இந்த கட்சிகள் எல்லாம் தமிழ்நாட்டிலிருந்து ஒழிக்கப்பட வேண்டிய, அழிக்கப்பட வேண்டிய. ஏன்னா ஒவ்வொரு சாதிக்கும் ஒரு கட்சி, ஒவ்வொரு மதத்துக்கும் ஒரு பல கட்சி. இந்த கட்சியில பல கட்சி சாதி கட்சி, பல கட்சி மத கட்சி. இந்த பல சாதி கட்சி, அதாவது பல சாதினா பல சாதிகளுடைய கட்சி, அந்த கட்சிகளையும் இந்த மத கட்சிகளையும் ஒழிச்சிட்டாலே ஒரு நல்ல அரசியல் தொடங்குதுன்னு நான் பார்க்குறேன். திமுக, அதிமுக, காங்கிரஸ், பாஜக, நாம் தமிழர், இப்போ வந்திருக்கிற தவெக, இப்படி களம் அப்படி நின்றுச்சுன்னா ஒவ்வொரு கட்சிகளும் தனித்து போட்டி போடணும். நீ வந்து திமுகக்குள்ள போட்டி போடட்டும், அதிமுகவில் போட்டி போடட்டும், காங்கிரஸ் போட்டி போடட்டும், தவெக போட்டி போடட்டும். யார் தலைவர், யார் நல்லா பேசுறாங்க, யார் இந்த மக்களுக்கான தத்துவங்களை எடுத்து வைக்கிறாங்க, மக்களுடைய நல்ல திட்டங்களை எடுத்து வைக்கிறாங்க அப்படின்னு ஒரு டிபேட் உருவாக்கட்டும், போட்டி உருவாக்கட்டும். பத்து கட்சி பன்னெண்டு கட்சி கூட்டணி, பட்டாப்பட்டி டவுசர் மாதிரி கொடி, பத்து தலைவர்களை பேச விட்டு ஒன்று நோடா நாடார் ஓட்டை வாங்கிட்டு வர ஒரு கூட்டம், தேவர் ஓட்டு வர வாங்கிட்டு ஒரு கூட்டம், பறையர் ஓட்டை வர வாங்கிட்டு ஒரு கூட்டம், தேவேந்திர வா ஓட்டை வாங்கிட்டு ஒரு கூட்டம், இஸ்லாமியர் ஓட்டுக்கு ஒரு கூட்டம், கிறிஸ்தவர் ஓட்டுக்கு ஒரு கூட்டம், இப்படி பேக்கேஜ் பேக்கேஜாக சேர்த்து வச்சுக்கிட்டு ஒரு ஒரு கட்சி வந்து தேர்தலை போட்டி போட்டு ஆட்சி அமைக்கிறதுங்கிறது இந்த அநாகரிக அரசியல் ஒழிக்கப்படணும். அப்படி ஒழிக்கப்படணும் அப்படின்னா இது போல ரத்து செய் ரத்து வந்து ஏற்றுக்கொள்ளக்கூடியது, பாராட்டுக்குரியது. ஆனால் தேர்தல் ஆணையம் இதை முழுமையா பண்ணிருக்கானா? பண்ணலை. ஒரு பக்கம் இந்த இது போன்ற கட்சிகளுடைய அங்கீகாரத்தை பதிவை ரத்து செஞ்ச தேர்தல் ஆணையம் பாட்டாளி மக்கள் கட்சிக்கு ஓராண்டுக்கு முன்பாகவே சின்னத்தை உறுதிப்படுத்துது. அப்படி உறுதிப்படுத்துறதுக்கு என்ன சொல்லுது அப்படின்னா, பாட்டாளி மக்கள் கட்சி, அதாவது அன்புமணி தலைமையிலான பாட்டாளி மக்கள் கட்சி பீகார் தேர்தலில் போட்டி போடுது. பீகார் தேர்தலில் போட்டி போடுறதுனால பீகார்லையும் மாம்பழ சின்னத்திலே போட்டி போடுது. அதனால இங்கேயும் அது மாம்பழ சின்னத்திலே போட்டி போடும். அதனால இருபத்தாறு சட்டமன்ற தேர்தலுக்கும் பாட்டாளி மக்கள் கட்சிக்கு நாங்கள் மாம்பழ சின்னத்தை ஒதுக்குறோம் அப்படின்னு சொல்லுது. பொதுவாக ஒரு ஒரு பாட்டாளி மக்கள் கட்சி இப்போ அங்கீகரிக்கப்படாத கட்சி தான் இந்திய தேர்தல் ஆணையத்தில். ஆனால் பதிவு செய்யப்பட்ட கட்சி. ஒரு பதிவு செய்யப்பட்ட கட்சிக்கு தேர்தலுக்கு ஒரு மூணு மாசத்துக்கு முன்னாடி தான் சின்னத்தை ஒதுக்குவாங்க. அந்த அடிப்படையில் நவம்பர் டிசம்பர்ல தான் இந்த சின்னம் ஒதுக்கப்படணும். ஆனால் பாட்டாளி மக்கள் கட்சிக்கு ஓராண்டுக்கு முன்பே சின்னத்தை ஒதுக்குறதுக்கு அதுக்கு சொல்லுகிற காரணம், பீகார் தேர்தலில் பாட்டாளி மக்கள் கட்சி போட்டி போடுது, அங்கே நாங்கள் மாம்பழ சின்னத்தை ஒதுக்கியிருக்கோம்னு. பீகாருக்கும் பாட்டாளி மக்கள் கட்சி என்ன சம்பந்தம்?
பெரம்பலூர்னாலே அங்கே கட்சி கிடையாது. பீகாருக்கு போயிட்டாங்க. பிச்சாவரம் காட்டுக்கு பக்கத்தில் கட்சி கிடையாது. இதுக்கு பீகாருக்கு போய் பாட்டாளி மக்கள் கட்சி போட்டி போடுதுன்னு சொல்லுது. அப்போ இதில் அன்புமணி அவர்கள் ஒரு லாபி பண்ணியிருக்காரு. அந்த லாபி உங்க அப்பாவுக்கு எதிராக பண்ணியிருக்காரு. அப்பா வந்து மாம்பழத்தை தூக்கி போடக்கூடாதுன்னு சொல்லி இப்போ வந்து மகன் மாம்பழத்தை தூக்கியிருக்காப்புல. அதாவது அந்த கதையில மா மாம்பழத்தை கேட்ட மகன்கிட்ட அப்பா எடுத்து மூத்தவன்ட்ட கொடுத்துருவாரு. இங்க வேற யார்ட்டையும் மாம்பழத்தை அப்பா கொடுத்துடக்கூடாதுங்கிறதுக்காக இவர் என்ன பண்ணியிருக்காரு, அப்பாட்ட இருந்து மாம்பழத்தை பறிக்க பீகார்ல போய் லாபியை பண்ணி மாம்பழத்தை எடுத்திருக்காரு அன்புமணி ராமதாஸ். அதுல தேர்தல் ஆணையம் ஒருதலை பட்சமாக செயல்பட்டிருக்கிறது அப்படிங்கிற குற்றச்சாட்டு இப்போது எழுந்திருக்கிறது. தேர்தல் ஆணையம் ஒருதலை பட்சமாக இந்த விஷயத்துல செயல்பட்டாலும் இந்த அரசியல் கட்சிகளுடைய, அதாவது இந்த கூட்டணி வைத்து தங்களுடைய கொள்கைகளை மறந்து, கோட்பாட்டை மறந்து, தத்துவத்தை மறந்து, கொள்கை கோட்பாடு தத்துவம் கூட்டணிக்கு போறாங்க. இப்படி கூட்டணி அப்படிங்கிற இந்த குளப்படிக்கில் விழுந்து, இந்த குட்டைக்குள்ள விழுந்து, இந்த திராவிட பூதத்திரம் பலியா இருக்கிறது இந்த கட்சிகள். இப்ப இந்தியா முழுக்க நானூத்தி எழுபத்தி நாலு கட்சிகள், தமிழ்நாட்டில் நாற்பத்தி ரெண்டு கட்சிகளுடைய பதிவுகள் ரத்து செய்யப்பட்டதுக்கு பின்னாடியில நானூத்தி எழுபத்தி நாலு தலைவர்கள் இருந்திருக்காங்க. இப்ப நீங்க பாருங்க, வளர்ந்த நாடு அமெரிக்கா, வளர்ந்த நாடு சீனா, உலகத்துல வளர்ந்த நாடு அத்தனை நாடு எடுத்துக்கோ, அதிகபட்சம் ரெண்டு கட்சி இல்ல மூணு கட்சி. யாருக்கு அரசியல் ஆசை வந்தாலும் இந்த ரெண்டு கட்சிகளோட போய் சேருவாங்க, அதான் அதிகபட்சம். இப்போ அமெரிக்காவில் ரிபப்ளிக் பார்ட்டி, டெமோக்ராட்டிக் பார்ட்டி, புதுசாக எலான் மஸ்க் தொடங்கி இருக்கிற அமெரிக்கா பார்ட்டி, இப்போ தான் மூணாவது கட்சி பெருசாக வருது. ஆனால் சின்ன சின்ன கட்சிகள், அமைப்புகள், இயக்கங்கள், இந்த சுற்றுச்சூழல் சமூகம் சார்ந்த இயங்கக்கூடிய அமைப்புகள் இருக்கும். ஆனால் ஒரு அரசியல் கட்சியாக இருக்குமானா இருக்காது. ஆனால் இங்கே ஒரு கட்சியில் செயல்பட்டு இவருக்கு எம்எல்ஏ சீட்டு கொடுக்கலையா உடனடியாக ஒரு கட்சி, ஒரு கட்சியில சேர்ந்து அமைச்சர் பதவி கொடுக்கலையா அடுத்த தேர்தலுக்கு இன்னொரு கட்சி, இல்லை சொத்து அதிகமாயிருச்சு, சாதி பாதுகாப்பு இருக்கு, சொத்தை காப்பாற்றணும், ஐடி ரைடு வந்துடக்கூடாது ஒரு கட்சி, ஒரு பெரிய கல்வியாளர் சொத்தை காப்பாற்றணும் ஒரு கட்சி, ஏதாவது ஒரு போராட்டத்தில் முன்னெடுத்து அவரை தலைவர்னு சொல்லிட்டா போதும் கட்சி. கூடங்குளம் அணு உலை போராட்டம், அந்த அணு உலை போராட்டத்தில் மக்கள் எல்லாம் போராடுறாங்க, அதுல ஒரு படிச்சவரா இருக்காருன்னு சொல்லி அவரை தலைமையேற்க சொல்றாங்க. தலைமையேற்று கூடங்குளத்தை அணு உலையும் திறந்துடுறாங்க. உடனே பச்சை தமிழகம்னு ஒரு கட்சி, பச்சை தமிழகன் கட்சி ஆரம்பிச்சு கூடங்குளம் அணு உலை கொண்டு வர துடித்த அந்த திமுகவுக்கே தேர்தல் பிரச்சாரம் பண்ணி பச்சை துரோகம் பண்ணாரு உதயகுமார். இப்போ பதிவு ரத்து. இந்த பதிவு ரத்து செய்யப்பட்டது போல இன்னொரு உருப்படியான வேலை தேர்தல் ஆணையமோ இல்லை நீதிமன்றங்களோ தலையிட்டு பண்ண நல்லா இருக்கும். தமிழ்நாட்டில் இந்த சுவரொட்டி கலாச்சாரத்தை ஒழிச்சு கட்டணும். எங்க திருமண இவனுக்கு பிறந்த நாள், அவனுக்கு பிறந்த நாள், இவனுக்கு சாவு, அவனுக்கு சாவு, இவனுக்கு கல்யாண நாள், அவனுக்கு கல்யாண நாள், இவங்க தான் என்னமோ பிறந்த மாதிரியும், இவங்க தான் வந்து திருமணம் கொண்டாடுற மாதிரியும், இவங்களுக்கு தான் வந்து அதாவது கட்சி ஒரு ஒரு ஊர்ல இருந்து இந்த ஒரு ஊருக்கு போறாரு, உடனே வருக வருக எங்கள் வள்ளலே, எங்கள் கர்ணனே, எங்கள் இதய துடிப்பே, எங்கள் லட்சியமே, எங்கள் கொள்கையே, எங்கள் கோட்டையே அப்படின்னு பதாக வைக்கிறது, பிளஸ் சூரட்டி அடிக்கிறது. மலேசியாவுக்கு போயிருந்தோம். மலேசியாவில் ஒரு இடத்துல கூட அவ்வளோ பாலங்கள் இருக்குது, அவ்வளோ கட்டடங்கள் இருக்குது, அவ்வளோ இடங்கள் இருக்குது. ஒரு இடத்துல கூட ஒரு சுவரொட்டி இல்லை, ஒரு பதாகை இல்லை, ஒரு பிளெக்ஸ் இல்லை. கிட்டத்தட்ட நூற்றி எண்பது கிலோமீட்டர் கோலாலம்பூரில் ஆரம்பித்து ஈப்போ அப்படிங்கிற ஒரு நகரம் நூற்றி எண்பது கிலோமீட்டர் வந்து தேசிய நெடுஞ்சாலையில் பயணம் பண்ணணும், நாலு வழிச்சாலை. ஒரு இடத்துல கூட ஒரு கொடிக்கம்பத்தை பார்க்க முடியலங்க. ஒரு இடத்துல கூட சின்ன துண்டு பேப்பரை கூட பார்க்க முடியல. அங்கேயும் அரசியல் கட்சிகள் இருக்குது, அதுவும் ஜனநாயக நாடு தான். அங்கேயும் தேர்தல் நடக்குது. தேர்தல் நடக்கும்போது தேர்தலுக்கு ஒரு மாதத்துக்கு முன்னாடி அந்த குறிப்பிட்ட பகுதிகளில் மட்டும், அதுவும் அரங்கத்துக்குள்ளே மட்டும்தான் கூட்டம். வெளியெல்லாம் கூட்டம் போட்டால் டிஸ்க் பண்ணிடுவான், கூட்டம் போட முடியாது. உள்ளதான் கூட்டம். உள்ள கற்று யூடியூப்பில் பேசு, டிபேட்டில் பேசிக்க, அதை மக்கள் பார்த்துக்குவான், தெரிஞ்சுக்குவான். ஏன்னா எல்லாரும் அரசியல்படுத்தப்பட்ட மக்கள் தான், எல்லாருக்கும் விழிப்புணர்வு இருக்குது, யாருக்கு ஓட்டு போடணும் போட்டுக்குவான். இந்த தெருவில் உட்காந்து கூட்டம் போடுறது, இந்த மாஸ் காட்டுறது, இந்த மாநாடு போடுறது, இந்த ரோட் ஷோ போடுறது, இந்த பேரணி போடுறது, பேரணி போகும்போது கட்சிக்காரன் வந்து தென்னை மரத்தில் ஏறி தேங்காயை பிடிச்சி திங்கிறது, இந்த கூத்துக்கே இடம் கிடையாது. கொடி கிடி எதுவும் கிடையாது. அந்த நாட்டிலையும் மூன்றரை கோடி மக்கள் வாழ்கிறான், இங்கேயும் கிட்டத்தட்ட ஆறரை கோடி மக்கள் வாழ்கிறான். இந்த தமிழ்நாட்டுக்குள்ளே, மாநிலத்துக்குள்ளே அந்த மா அதை மாதிரி இதை கொண்டு வர முடியுமான்னா முடியும். அதற்கு இது ஒரு சின்ன படிநிலை. இந்த கட்சிகளுடைய பதிவுகள் ரத்து செய்யப்பட்டது போல எப்படி தலைவர்களுடைய சிலையை பொது வழியில் வைக்கக்கூடாதுன்னு நீதிமன்றம் சொல்லுதோ, எப்படி கொடியெல்லாம் பொது வழியில் கட்ட க கொடி கம்பம் வைக்கக்கூடாதுன்னு நீதிமன்றம் உத்தரவு போட்டு இப்போ கொஞ்சம் நடைமுறைக்கு வந்திருக்கோ, அதுபோல இந்த சுவரொட்டி இனிமேல் அனுமதி வாங்கி தான் ஒட்டப்படணும். பதாகை வந்து கொண்டு வந்திருக்காங்க, தேசிய நெடுஞ்சாலை வைக்கக்கூடாது. ஆனாலும் சில நாதாரிகள், சில நலம் விரும்பிகள் வைக்கிறாங்க. இனிமேல் சுவரொட்டியும் அனுமதி பெற்று ஒட்டணும். ஏன்னா கண்டமணிக்கு சென்னைக்குள்ள தான் போனால் எவன் வேணா புது புது கட்சி தலைவர்கள், சாதி தலைவர்கள் அவருடைய சுவரொட்டிகள் ஒட்டப்பட்டிருக்கு. இதுக்கும் ஒரு முட்டுக்கு ஒரு ஒரு தடையை கொண்டு வந்து ஒரு ஒரு என்ன சொல்றது, ஒரு ரெஸ்ட்ரிக்ஷனை, ஒரு அனுமதியோடு சுவரொட்டி ஒட்டப்படணும். ஒரு முக்கியமான தலைவர்கள் இப்போ காமராஜர், முத்துராமலிங்க தேவர், தீரன் சின்னமலை, அழகுமுத்துக்கோன், வெண்ணிக்காலாடி, சுந்தரலிங்கனார், தமிழ் தலைவர்கள், இவருடைய பிறந்த நாள், நினைவு நாள், இதுக்கு சுவரொட்டி ஒட்டிக்கோங்க. சும்மா கண்டமணிக்கு வந்து சுவரொட்டி ஒட்டுக்கிற இந்த கலாச்சாரத்திற்கும் நீதிமன்றங்கள் தலையிட்டு ஒரு முற்றுப்புள்ளியை வைக்கணும். அதற்கு இது ஒரு ஆரம்பமாக அமையட்டும்.
saattai எடுத்து நாட்டை திருத்து, இளம் தலைமுறை தானே நீ வழி.